மகர ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் வலுத்திருக்கிறது. அதனால முதல்ல வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாது, கவனமாக இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறையாக எடுத்துக்கொள்ளணும். ஆரோக்கியத்தில் கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனை அப்படின்லாம் வந்ததுன்னா அதை வந்து ரொம்ப சுமூகமாக டீல் பண்ணணும், பெருசு பண்ணக்கூடாது. வீட்டு பிரச்சனையோ அல்லது வந்து வேலை சம்பந்தமான வெளியிடங்களில் வரக்கூடிய பிரச்சனையோ அதெல்லாம் பெருசு பண்ணக்கூடாது. இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். நோய், கடன், எதிரி, இதில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். இது வந்து ஏற்படாமல் பார்த்துக்கணும். ஏற்பட்டால் அதை வந்து ரொம்ப சுமூகமாக டீல் பண்ணணும். அதை வந்து பெருசு பண்ணக்கூடாது. எதனால் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போது மகர ராசின்னு சொல்லும்போது ஆறாம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம் இருக்குது. அந்த குருவோடு சேர்ந்து சுக்கிரனும் ஆறாம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் யாருன்னு கேட்டால் மகர ராசிக்கு மிகச்சிறந்த யோக பலனை தரக்கூடிய ஒரு கிரகம். ஒரு குழந்தைக்கு அம்மா அப்பா எப்படியோ அது போல மகர ராசிக்கு சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து ஐந்து மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதி. அப்படிப்பட்டவர் வந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுறார். அது புதனுடைய வீடாகவே இருந்தாலும், நட்பு கிரகத்தின் வீடாக இருந்தாலும் கூட ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தான ஆதிபத்தியம் சொல்லக்கூடியது வந்து சாதகமாக இல்லை. அது சுக்கிரனுக்கு பலம் இழக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அதனால நீங்க கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல போகக்கூடாது. பிறகு எட்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த சூரியன்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதத்துல ஏழு எட்டாம் இடங்கள்ல சஞ்சரிக்கிறார். முதல் பாதி ஏறக்குறைய ஒரு பதினைந்து நாட்கள் ஏழாம் இடத்துலையும் அடுத்த பதினைந்து நாட்கள் எட்டாம் இடத்திற்கும் அவர் வரப்போறாரு. வந்து சூரியன் கேது சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்க போகிறார். அதனால நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, எதெல்லாம் ரிஸ்கோ, எதெல்லாம் பிரச்சனையோ, எதெல்லாம் வில்லங்கமோ, எதெல்லாம் மன கஷ்டத்தை கொடுக்குமோ, பண நஷ்டத்தை கொடுக்குமோ, அதுலெல்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். சரி, இப்ப சாதக பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது விபரீத ராஜயோகமானது உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கின்றது. ரொம்ப சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட மிகப்பெரிய நிலைக்கு போய் சாதிக்கக்கூடிய அளவிற்கு வருவீர்கள். அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் அந்த இடத்திற்கு வந்து ஆட்சி பலம் பெறப்போகிறார். அதனால அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது புதன். அந்த புதன் எட்டாம் அதிபதி யாருன்னு சொன்னா சூரியன். இவர்கள் ரெண்டு பேரும் இந்த மாதத்துல சேர்ந்து இருக்கிறார்கள். அதனால ஆறு எட்டுக்குண்டான கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படுகிறது. குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி. அவர் ஆறுல இருக்கார். அவரோடையும் கூட இந்த சுக்கிரன் சேர்ந்து இருக்கார். அதனால இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து நீங்க லைஃப்ல வந்து நான் இப்படி போய் செட்டில் ஆகணும், இந்த விஷயம் நடந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிலாம் ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதையெல்லாம் வந்து அனுபவிக்க முடியும், அதெல்லாம் அப்ளை பண்ண முடியும், அதற்கான முயற்சியெல்லாம் செய்ய முடியும், அந்த பலன் கிடைக்கிறது.